உங்க பள்ளி ஆசிரியர்கள்ல குறிப்பிடத்தகுந்தவர்கள் சொல்லுங்க.
குறிப்பிடத்தகுந்தவர்கள் எனக்கு முதலாவது வகுப்பு படித்து கொடுத்தவர் தங்கவேல் சார் அவர்கள். அவர் மிகுந்த கல்வியிலே ஆர்வமுடையவர். மாணவன் வகுப்புக்கு வரவில்லை என்றால் வீட்டுக்கு வந்து விடுவார். வீட்டுக்கு வந்து தேடி கூட்டு போவார். சில எங்கள் ஊரில் நிறைய பண்டிகைகள் உண்டு. தர்காக்கள், உருசுகள் நட நிறைய நடக்கும்.
ஆமா ஆமா,
இந்த பையங்க பசங்க என்ன செய்வாங்க, அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கோஷா எங்கள் ஊரில்.
ஆ
ஆண்கள் பகுதி பெண்கள் பகுதி உருசில் கூட ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஆண்கள் பகுதி பெண்கள் பகுதி, இவங்க அங்கே போக முடியாது, அவங்க அங்கே வர முடியாது. இந்த பையங்க என்ன செய்வான், அங்கே போய் ஒளிஞ்சிக்குவான், பெண் பகுதியில் போய் ஒளிஞ்சிக்கிடுவான்.
அதனால வாத்தியார் தேடி வர முடியாது.
வாத்தியாரால் உள்ளே போக முடியாது. அப்போ எப்படியாவது ஆட்கள் மூலமாக அனுப்பி கிணிப்பி கண்டுபிடிச்சி அந்த பையனை வந்து கொண்டு வருவார்.
அந்த அளவுக்கு கல்வியில ஆசிரியர்களும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாங்க.
ஆமாம், ஆர்வமாக இருந்தாங்க. வீடு வீடாக போய் தயவுசெய்து அனுப்புங்கம்மா அவங்க பையனை என்று கெஞ்சக்கூடிய ஒரு காலம் எல்லாம் இருந்தது. ஸோ அவரை என்னால் என்னால் மறக்க முடியாத அவர் பெரிய ஒரு தேசபக்தரும் கூட. அது மாதிரி பல ஆசிரியர்கள், அது மாதிரி துரைப்பாண்டியன் சாரு, கருப்பசாமி சாரு, அப்புறம் எங்களுடைய திருமலை சாரு, இப்படியெல்லாம் இவங்கெல்லாம் நமக்கு நல்லா கல்வி கற்றுக் கொடுத்தவர்கள். அப்புறம் நீண்ட நாட்களாக தலைமை ஆசிரியராக இருந்த ஞானையா இப்போ தான் இறந்து போனார்.
ஆ சரி
ஆறு மாதம் தான் ஆகுது. ஏன்னா அவர் இப்படி பல ஆசிரியர்கள் நம்முடைய நினைவிலே இப்போதும் நிற்கிறார்கள். அதே மாதிரி கல காலேஜில் காலேஜில் சொல்கிறதா நான் மருத்துவம் ஆனதுக்கு ரெண்டு ஆசிரியர்கள் தான் காரணம். ஒன்று சுப்பிரமணியம், அவர் ஃபிசிக்ஸ் ப்ரொஃபஸர், நல்லா சொல்லிக் கொடுப்பார், ரொம்ப சொல்லிக் கொடுப்பார். அவர் சொல்லிக் கொடுத்ததனுடைய விளைவாக பியூசியில் நான் டி ப்ளஸ் வாங்கினேன். அப்போ அதுதான் கணக்கு, ஏ ப்ளஸ் டி ப்ளஸ்ன்னு போடுவாங்க. டி ப்ளஸ்க்கு அடுத்தது ஹண்ட்ரட் தான், ஹண்ட்ரட் தான்.
ஆ
ஏன்னா அதே மாதிரி கெமிஸ்ட்ரியில் திருமலை சார், அவரும் அப்படி தான், அதுலேயும் டி ப்ளஸ் வாங்கினேன். இந்த ரெண்டு இந்த ரெண்டு மார்க்குனால தான் எனக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடச்சிது.
சரி.
ஏன்னா அதனால் அந்த ரெண்டு பேரும் என்னால் வந்து இன்றைக்கும் மறக்க முடியாது அவங்க. இப்போ இது என்ன தெரியுதுன்னா, ஒரு ஆசிரியர்கள் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு தன்னத்திலே படிக்கின்ற மாணவர்கள் நன்றாக வர வேண்டும் என்ற அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றுகிற போது அது என்ன மாற்றங்களை கொண்டு வருகிறது என்பது இதன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. ஏனோ தானோ என்று சொல்லிக் கொடுப்பது, நேரப்போக்கிற்காக சொல்லிக் கொடுப்பது, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருப்பது, புதிதாக எதையும் சேர்க்காமல் சொல்லி கொண்டிருப்பது, அக்கறையின்றி சொல்லுவது, ஒவ்வொரு மாணவனுடைய தனிப்பட்ட பலவீனங்களை உணராதிருப்பது எல்லாம் இன்றைக்கி காணப்படுது இல்லையா? அன்றைய ஆசிரியர்கள் இந்த குறைபாடிலிருந்து நீங்கியவர்களாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர்களுடைய முயற்சி நம்முடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக அமைந்தது.
நிச்சயமா. இந்த இது ஆசிரியர்களோட அர்ப்பணிப்பு சொல்லும்போது நான் அடிக்கடி நான் சொல்றது உண்டு. ஆஹ் என்னுடைய நாலாம் கிளாஸ் படிக்கும்போது மிஸ்டர் ஜெயராமன் சார்னு பேரு. அவர் உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கும், அதனால வெள்ளை வாத்தியார்னு தான் சொல்லுவாங்க. பேர் கூட அதிகமா பேர் தெரியாது. ஆனா அவரு நாலாம் கிளாஸ்லயே ஆஹ் இது அரிக்கல் லைட் பார்த்து வச்சுட்டு எடுத்துட்டு வச்சு வர வச்சாரு ஸ்கூல்ல. கிராமத்துல, எங்க ஊர் வந்து புதுக்கோட்டையில இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி செம்புதின் கிராமம். அந்த கிராமத்துல வெறும் நாலாம் கிளாஸ்ல வந்து டியூஷன் படிக்க வைக்கிறங்கிறது நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயம். அவர் வந்து அதை செஞ்சாரு. பசங்களை வர வச்சுட்டு அவரும் வந்து உட்காந்துக்குவார் ஒன் ஹவர். அந்த மாதிரி படிக்க வச்சாரு. ஏன்னா வீட்டுக்கு போனா பசங்க படிக்கிறது இல்ல, ஊர் சுத்துவான், மறுநாள் வரும்போது பேக்கை தூக்கிட்டு வந்துருவான், அவ்வளவுதான். அதனால அந்த அளவுக்கு செஞ்சாரு. நீங்க சொல்ற மாதிரி அந்த ஆசிரியர்களுடைய அர்ப்பணிப்பு ஒரு முக்கியமான ஒரு காரணங்கிறத நம்ம மறுக்க முடியாது.